வண்ணங்களே ஆரோக்கியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் வேலு. இன்றைய நிகழ்ச்சியில் ஆண்களுக்கு உடல் பலத்தை அதிகரிக்கக்கூடிய கீரை வகைகள் என்ன, அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா தொப்பை அதிகமாக இருக்கிறது, உடல் வந்து ரொம்ப பலகீனமாக இருக்கிறது, ஆள் வந்து பார்த்தா நல்லா பல்கியாக இருப்பான், ஆனால் வந்து அவங்க உடம்புல வந்து ஒரு ஸ்டாமினா இருக்காது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்மளுடைய உடல் பலமும் அதிகமாகணும், நம்ம உடம்புல ஸ்டாமினாவும் அதிகமாகணும். எலும்பு, நரம்பு, தசை, இது மாதிரி கொழுப்பு, ரத்தம், இது மாதிரி ம மஜ்ஜை, இந்த மாதிரி ஏழு வகையான உடற்கட்டுகளும் நமக்கு வந்து ஒரு வலுவாக இருக்கணும். அதற்கான உணவு முறைகள் வந்து இன்றைய சூழ்நிலைகளில் அதிகமான மக்கள் வந்து பயன்படுத்துறதில்லை. காலையில் வந்து இட்லி சாப்பிட்றது, பூரி சாப்பிட்றது, போண்டா சாப்பிட்றது, பஜ்ஜி சாப்பிட்றது, இல்லைன்னா வந்து அசைவம் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி வந்து உணவு முறைகள் இருக்கிறதுனால அவங்களுடைய உடல் பலம் அப்படின்றது இன்றைக்கி வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. இந்த உடல் பலத்தை அதிகரிக்கக்கூடிய சில வகையான கீரைகள் வந்து குறிப்பாக வந்து ஆண்கள் வந்து இது பயன்படுத்தும் போது அவங்க உடம்புக்கு தேவையான அந்த ஏழு வகையான உடற்கட்டும் அமையும். ப்ளஸ் அவங்க இல்லறமும் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான இல்லறமும் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பயன்படுத்தி பாருங்கள். மற்றவங்களுக்கும் வந்து இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள். முருங்கைக்கீரை தினசரி வந்து எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தாங்கன்னா பசலைக்கீரை, இது வந்து இது தினசரி எடுத்துக்கலாம். மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா தூதுவளை, இந்த தூதுவளை கீரையும் வந்து தினசரி நம்ம எடுத்துக்கலாம். நான்காவது வந்து பார்த்திங்கன்னா அரைக்கீரை, இதுவும் வந்து தினசரி எடுத்துகிட்டு வரும்போது இந்த உடல் பலமும் சரி, நம்ம உடம்புல ஏழு வகையான தாதுக்களும் சரி, நல்ல ஒரு பலத்தோடு இயங்கிறதுக்கு ரொம்ப சிறப்பானதாக அமையும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாவது கீரையை வந்து பசலைக்கீரை. இந்த ஐந்து வகையான கீரைகளை வந்து தினசரி ஒரு நாள் ஒன்று, ஒரு நாளைக்கு முருங்கைக்கீரை, இது மாதிரி மாற்றி மாற்றி ஒரு நாளைக்கு ஒரு கீரை, தாளிக்கீரைன்னு ஒரு கீரை, இந்த ஐந்து கீரைகளையும் வந்து ஒரு நாளைக்கு ஒரு கீரையை மாற்றி மாற்றி சாப்பிட்டு வரும்போது இந்த ஏழு வகையான உடற்கட்டும் வந்து நம்ம உடம்புல சிறப்பாக இருக்கும். அதுவும் குறிப்பாக வந்து ஆண்களுக்கு ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த கீரையாக வந்து இந்த கீரையெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து ரெகுலர் பேஸில் நீங்கள் வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வரணும். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு கீரை, அதாவது ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்தாலே போதுமானது. இது வந்து நீங்கள் எப்படி வேணால் எடுக்கலாம். சூப் மாதிரி எடுக்கலாம், இல்லை வந்து மசியிலே எடுக்கலாம், இல்லை வந்து ஒரு நெய் விட்டு வதக்கி சின்ன வெங்காயம் சேர்த்து ஒரு பொரியல் மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நாட்டுக்கோழி முட்டை, சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து இந்த கீரை வந்து அப்படியே பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியாக நம்ம எடுத்துகிட்டு வரும்போது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். உடல் பலம் அப்படின்றது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த தேவையில்லாத தொப்பை, அதிகப்படியான ஊளை சதைகள், அதிகப்படியான உடல் பருமன், இவை எல்லாமே குறைஞ்சி ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆண் மகனாக வந்து நல்ல சிறப்பாக விளங்க முடியும். இந்த நல்ல விஷயத்த மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
நீங்களும் வந்து இதை தொடர்ந்து பயன்படுத்தி இதனுடைய பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பலன் கொடுத்தது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது போல் வேறொரு நிகழ்ச்சியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி.